மனோரமாச்சிக்கெலாம் நான் தான் டூப்பு, நம்பியார் சாமிக்கு நான் டூப்பு, கேப்டனுக்கு இது மாதிரி ஏகப்பட்ட அந்த காலத்தில் உள்ள நடிகர் நிறைய பேருக்கு, ஜெய்சங்கர் சாருக்கு, ரவிச்சந்திரன் சாருக்கு மாதிரி க டூப் போட்டிருப்பேன். அப்போ எல்லாம் தங்கம் தங்கம் பாரு விஜய் இவர் ஜெய்சங்கர் சார் மட்டும் எந்த மாதிரி பேச்சும் இருக்கக்கூடாது, இன்னைக்கு உங்கள் பேர் இந்த இடத்துல அம்மன் கோயில் முன்னாடி ஜாகுவார், அவ்வளோதான், மாற்றவே கூடாது அப்படின்னாரு.
மாத்தவே கூடாது.
சார் நல்லா இருக்குது சார், எங்கள் அம்மா அப்பா வச்ச பேரும் சேருங்க சார், தங்கத்தை சேர்த்து விடுங்க சார், ஜாகுவார் தங்கம் அன்னைக்கு வச்சோம்.
ஜாகுவார் தங்கம்.
அன்னைக்கு வச்சதுலேருந்து டாப் தான். இந்த மாதிரி விஜயகாந்தனே ஒரு ஹீரோ, கொஞ்சம் சிலம்பம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு கூப்பிட்டு போனார். அப்போ வந்து என்னை பார்த்தோன்னே அவர் சொன்னார், என்ன சின்ன பையனாக இருக்கானே அப்படின்னு. ஆக்சுவலாக அவரை விட நான் வயசு ஜாஸ்தி. ஹிந்திலலாம் கூப்பிட்டாங்க அந்த படத்தெல்லாம் பார்த்துட்டு இவர் மாதிரி ஒரு ஆக்ஷன் ஹீரோ இல்லையேன்னு கூப்பிட்டாங்க. ஆனால் வரமாட்டேன்ட்டார். கடைசி வரைக்கும் தமிழில் வேறு ஒரு லாங்குவேஜில் நடிக்காத ஒரு நடிகர்னா கேப்டன் விஜயகாந்த் சார். அப்போ எல்லாம் சொன்னால் வரமாட்டாருன்னு சொன்னாங்க. விஜய் சார் வந்து கரெக்டாக நாலரை ஆறு ராகாலங்க இருக்கணும், நாலு மணிக்கெலாம் வந்துட்டார். வந்து வீட்டில் உட்கார வச்சுருந்தேன் அவங்க அவங்க மிஸ்ஸஸ் ரெண்டு பேரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வடிவேல் சார் எல்லாம் வந்துட்டாங்க. கேப்டன் மட்டும் வரல. ஆறாச்சு ஆறு பத்தாச்சு வரல. சரி வரமாட்டார் போல் இருக்குன்னு நினைக்கும் போது பைக்கில் வந்து இறங்கி ஓடி வர்றாரு. மனுஷன் மட்டும்தான் கொடுக்க தெரியும், எடுக்க தெரியாது. எடுக்க தெரியும், எடுக்கக்கூடாது. மிருகங்கள் தான் எடுத்து சாப்பிடும். மனுஷன் மட்டும் தான் கொடுத்து வாழ தெரியும். அந்த கொடுத்து வாழ்கிற இடத்துல நம்ம இருக்கணும்னு சொல்லுவார். அது கடைசி வரைக்கும் கொடுத்து வாழ்ந்தவர் அவர். அது உண்மையில் அவரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் என் என் மேலே அவ்வளோ பாசம். ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே அப்படி தான் கொடுத்து தான் வாழ்ந்தாங்க. எங்கள் அம்மாவும் அப்பாவும் சொன்ன வார்த்தை என்னென்னா, யாராக இருந்தாலும் சரி மொத்த அடி ஓன அடியாக இருக்கணும், அதுக்கு மிருகமாக இருந்தாலும் சரி மனுஷனாக இருந்தாலும் சரி அப்படிப்பாங்க. இது சில கேஸுக்கெல்லாம் எனக்கு வர ஆரம்பிச்சு, அடிக்கிறாரு அடிக்கிறாரு அப்படின்னு. எல்லாமே நியாயமான தர்மமான முறையில் தான் இருக்கும், எதுவுமே ஆனால் அப்படி இருக்காது. இவன் ஊர் விட்டு வந்திருக்கான், இவனுக்கெல்லாம் ஏன் சண்டை கற்றுக் கொடுக்குறீங்க, நமக்கு என்ன இருக்குது, நம்ம ஜாதிக்காயான பையனாக கொடுங்க, இவன் வேண்டாம்.
அங்கேயும் அந்த ஜாதி பிரச்சனை இருக்கு.
அப்பவுமே அப்போல்லாம் எனக்கு அது என்னன்னே தெரியாது.
இப்ப இப்பயே இருக்கும்போது அப்ப இருக்கிறது பெ- பெரிய
எனக்கு அப்போ என்னன்னே தெரியாது. ஒருவேளை நிறைய பேர் வந்தால் ஓடலாம், ஒருத்தங்கிட்ட ஏன்டா ஓடணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. என் அவர் கவனம் கொஞ்சம் என் மேலே திரும்புது, ஏதோ தெரியல இவன்ட்ட ஏதோ இருக்குது அப்படின்னு. இவனுங்களுக்குள்ளேயும் உள்ளேயும் என்னடா இவன் இதில் நல்ல பேர் வாங்கிட்டு போயிட்டான், இனிமேல் இவனை விடக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி இருக்கானுங்க. நான் ஃபுல் ப்ராக்டிஸு காவேரி ஆற்றுல போய் தண்ணிக்குள்ளே கம்பு சுற்ற ஆரம்பித்தேன். அவர் சொன்னதெல்லாம் இருந்தாலும் அவர் சொன்னார், நீ நல்லா கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறா, டெக்னிக்கலாக அடிக்கணும்டா, அதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. நம்ம ஜெயிக்கணும், ஆனால் நம்ம மட்டுமே ஜெயிக்கக்கூடாது, நம்ம சார்ந்தவங்களும் ஜெயிக்கணும். அதுதானே வாழ்க்கை. நான் மட்டும் ஜெயிச்சு என்ன பண்ணுவேன்?
திரைக்குறள் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல்ல இணைஞ்சிருக்கவங்க பார்த்தீங்கன்னா, கலைமாமணி, இயக்குனர், ப்ரொடியூசர், இப்படி பல பரிமாணங்களோட ஸ்டண்ட் மாஸ்டர் என்ற சொன்னால் எல்லாருக்குமே ரொம்ப தெரியும் திரு ஜாகுவார் தங்கம் அவர்கள். நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆரால கண்டுபிடிக்கப்பட்ட இன்றும் இருக்கிற மார்க்கண்டேயன் அப்படின்னு சொன்னால் ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அவருக்கு. அவரோட இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறோம். வணக்கம் சார்.
ரொம்ப வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார்.
உங்களை திரைக்குறள் நிறுவனத்தாருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் உங்களுக்கும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நன்றி கலந்த வணக்கத்தில் உண்மையிலே பெருமைப்படுறேன். நன்றி, வணக்கம். சொல்லுங்கள்.
சார், இந்த பேர் ஜாகுவார் தங்கம் அப்படின்னு சொன்ன உடனே வித்தியாசமா இருக்கு. ஜாகுவார் அப்படின்ற பட்டம் எப்படி வந்து சார்?
நான் வந்துங்க ஃபஸ்ட்டு படம் ஹிந்தி படம் மாஸ்டராக பண்ணேன்.
ஃபர்ஸ்ட் படமே ஹிந்தி தாங்களா?
ஹிந்தி தான் மாஸ்டராக பண்ணேன். அது ஏதோ பெரிய வாய்ப்பு. ஏன்னா சந்திரகுமார்னு ஒரு சார், அவர் வந்து அவங்க தம்பி எனக்கு ட்ரைனிங் கொடுக்க சொன்னார். அவங்க தம்பி தான் அதில் ஹீரோ. அப்புறம் இன்னொரு பெரிய ஹீரோ பாம்பேயில். அது வந்து ஷூட்டிங் போனோம். ஷூட்டிங் போனால் என் பேர் தங்கப்பழம். ஆக்சுவலாக நான் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவன். ஆனால் தங்கப்பழம் கோயில் சாமி பேர், தங்கத்தமிழ் பாடி வரும் தங்கப்பழம் நீ முருகா அப்படின்னு அந்த முருகர் படம் பேர். அது வந்து நான் அது வரைக்கும் நான் வந்து ஒரு நாலாயிரத்தி எழுநூற்றி சில்லற ஃபைட் மா படம், ஃபைட் மாஸ்டர் டூப்பு, மனோரமாச்சிக்கெலாம் நான் தான் டூப்பு, நம்பியார் சாமிக்கு நான் டூப்பு, கேப்டனுக்கு, இது மாதிரி ஏகப்பட்ட அந்த காலத்தில் உள்ள நடிகர் நிறைய பேருக்கு, ஜெயசங்கர் சாருக்கு, ரவிச்சந்திரன் சாருக்கு மாதிரி க டூப் போட்டிருப்பேன். அப்போ எல்லாம் தங்கம் தங்கம் பாரு விஜய், இவர் ஜெய்சங்கர் சார் மட்டும் இதே கணினு கூப்பிடுவார். ஏன்னு எனக்கு தெரியாது.
தெரியல.
எம்ஜிஆர்ட்டேருந்து வந்ததுனால அவர் அப்படி கூப்பிடுவார்.
இதே கணின்னு கூப்பிடுறாங்க.
இந்த படம் வந்து அங்கே போயிட்டோம். அதுக்கு முன்னாடி ஒரு மலையாள படம் வந்து எனக்கு கமிட் ஆச்சு. ஆனால் அது ஒர்க் பண்ணி ரிலீஸ் ஆகலை. ஃபஸ்ட்டு ஹிந்தி பாம்பே போயிருக்கோம். அவங்க வந்து தண்டர் தங்கம் அப்படின்னு வைங்க அப்படின்னாங்க.
ஓ, ஒரு இடி மின்னலோட இருக்க மாதிரி இருக்கா?
ஆமாம், இடி உடனே மறைஞ்சு போயிடும், அது வேண்டாங்க அப்படின்னேன்.
மறைஞ்சிரும். ஆமா, வேண்டாம்.
அப்புறம் வந்து கராத்தே தங்கம் அப்படின்னு வைங்க, இது யூஸ்வலாக பேர் கராட்டே. நான் கராட்டேல செவன்த்து பிளாக் பெல்ட் இப்போ. அப்புறம் அதனால அதுவும் வேணாம் சார் அப்படின்னேன். ஆனால் கிக்ஸ்லாம் ரொம்ப இதாக அடிப்பேன், நுங்சாக்கு இது மாதிரி ஆயுதங்கள் சுற்றுறதுல நான் வந்து எனக்கு நிகர் நீ அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ அந்த காலத்தில். அதனால் அது இங்கே சொன்னாங்க. அப்படி எனக்கு அதில் ஒத்துக்கவே இல்லை. ஒரு நாள் நைட்டு ஒரு பன்னெண்டே கால் மணி இருக்கும். ஒரு அம்மன் கோயில் முன்னாடி ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு.
ம்.
கரெக்டாக பன்னெண்டே கால் மணி, ஜாகுவார் இங்கே வாங்க அப்படின்னு டைரக்டர் என்னை கூப்பிட்றாரு. நானும் கேமராமேன் சொன்னேன், கேமரா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஃபைட்டர்ஸ் கம்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரை கூட பின்னாடி யாருன்னா இருக்காங்களா, இருட்டு இல்லையா, யாரும் இருக்காங்களா என்ன தெரியலையா அப்படின்னு நினச்சி கேமரா யாரையும் கூப்பிட்றாரு. இல்லை உங்களை தான் கூப்பிட்றாரு, இவங்க எல்லாம் பேசி வச்சுருக்காங்க, எனக்கு தெரியாது.
ஓ,
நான் இல்லை சார் என்ன இல்லை வேறு ஏதோ பேர் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னேன். ஜாகுவார் இங்கே வாங்க அப்படின்னு நேருக்கு நேரம் பார்த்து என்ன கூப்பிட்றாரு. நானா சார், நீங்கள் தான் இங்கே வாங்க அப்படின்ட்டார்.
நீங்களே தான்.
சரி போனேன். எந்த மாதிரி பேச்சும் இருக்கக்கூடாது, இன்றைக்கி உங்கள் பேர் இந்த இடத்துல அம்மன் கோயில் முன்னாடி ஜாகுவார், அவ்வளோதான், மாற்றவே கூடாது அப்படின்னாரு.
மாத்தவே கூடாது.
ஓகே சார், ஜாகுவார் கரு சிறுத்தை எனக்கு தெரியும். அது கரு சிறுத்தை அதாவது உலகத்தில் அதிவேகமான ஒரு அனிமல்.
அது பாய்ச்சல் ரொம்ப வீரியமானது. அதான்.
பாய்க்கிறதுலையும் பாயிறதுலையும் சரி, சண்டை போடுறதுலையும் டெக்னிக்கலாக ஃபைட் பண்ணுறதுல அது ஒரு இது.
போடுறது டிக்.
அதனால தான் அவங்க அந்த அதுக்காக ஐடியா பண்ணி பாம்பேல ரூமில் சிந்தனை பண்ணி எல்லாம் உட்காந்து பேசி இந்த பேர் வைக்கணும்னு கொடுத்துருக்காங்க.
ஒரு பெரிய டிஸ்கஷனே நடந்திருக்கு இந்த பேருக்கு.
ஆமாம் சார், நல்லா இருக்குது சார், எங்கள் அம்மா அப்பா வச்ச பேரும் சேருங்க சார், தங்கத்தை சேர்த்து விடுங்க சார், ஜாகுவார் தங்கம் அப்படின்னு அன்றைக்கி வச்சோம்.
ஜாகுவார் தங்கம்.
அன்றைக்கி வச்சதுலேருந்து டாப் தான் இன்னைக்கு வரைக்கும்.
உண்மையிலே உண்மையிலே ரொம்ப டாப்.
பேர் வச்சது நல்ல ராசி. சந்திரகுமார் சாருக்கு உண்மையிலே எப்பவுமே நன்றி கலந்த வணக்கம் தெரிஞ்சு அந்த யூனிட்டுக்கே யூனிட்டு என்ன நண்பர்களும் கொஞ்சம் பேர் அதில் இருந்தாங்க, எல்லாருக்கும் நன்றி சொல்லணும் நான்.
நீங்க நிறைய இன்டர்வியூல விஜயகாந்த் சார் பத்தி நிறைய பேசியிருப்பீங்க.
ஆமாம்,
அதாவது அவர் அவர் அவரோட ஃபைட்லாம் நான் பா பார்த்துருப்பேன். நான் வந்து விஜயகாந்த் சாரோட ஃபேன் தான், ரசிகை தான்.
ரசிகை.
அந்த ஒரு காலை தூக்கி அடிக்கிறது அவரு அவரோட தனி ஸ்டைல்.
ஆமாம்,
இப்போ சமீ வீட்டுக்குள்ள வரும்போது பார்த்தா நீங்க அந்த ஒரு காலை தூக்கி அப்படி நிக்கிறீங்க, அந்த போஸ் அதை பார்த்த உடனே எனக்கு அவர் ஞாபகம் தான் இருந்தது. ஸோ அவரோட ஒர்க் பண்ண அந்த அனுபவம், அந்த ஸ்டைல் எப்படி அவருக்கு இதுவாச்சு?
எனக்கு அந்த எனக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவர் வீட்டில் தான் இருந்தேன் நான். இருக்கும்போது எனக்கு நெல்லை மகாராஜன் ஒரு ஸ்டன் மாஸ்டர் வந்து இந்த மாதிரி விஜயகாந்தனே ஒரு ஹீரோ, கொஞ்சம் சிலம்பம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு கூப்பிட்டு போனார். என்ன பண்ண அப்போ வந்து ஒரு படம் ரெண்டு படம் அப்படியே லைட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கார் கேப்டன். அப்போ வந்து என்னை பார்த்தோன்னே அவர் சொன்னார், என்ன சின்ன பையனாக இருக்கானே அப்படின்னு. ஆக்சுவலாக அவரை விட நான் வயசு ஜாஸ்தி,
ஓகே ஓகே. பார்வைக்கு ரொம்ப இளமையா தெரியுறீங்க.
பார்வைக்கு நான் சின்ன பையனாக இருப்பேன். அப்போ வந்து இன்னும் டைட்டாக இருக்கும் பாடி, ரொம்ப சின்ன பையனாக இருப்பேன். அதனால் வந்து அவர் சின்ன பையன்னு சொன்னார். அவரும் ராவுத்தர் ரெண்டு பேரும் இருந்தாங்க. விஜய் அப்படின்னு இல்லை, சுற்றுறத கம்பு சுற்றுறத பாரு அப்படின்னாரு.
பாருங்க,
ஆனால் நான் கம்பு எடுத்து சுற்றின உடனே அவங்களுக்கு பெரிய இதாகி கட்டி அதாவது கைத்தட்ட ஆரம்பித்தார்.
கை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க தன்னை மறந்து.
என்னய்யா கண்ணுக்கே தெரில, காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கு சுற்றிக்கிட்டு இருக்கேன், கண்ணுக்கு தெரில. குத்து வருஷம் அடித்தேன், டபுள் கம்பு, மான் கம்பு, இது மாதிரி சுருள் கிருள் நுஞ்சாக்கலாம். அப்போ நிறைய ஆயுதம் கையிலே வச்சுருப்பேன். எடுத்து கர கரன்னு சுற்றி எல்லாத்தையும் காமிச்சோன்னா அவர் அப்படியே கவர்ந்து கட்டி பிடிச்சிட்டார். கட்டி பிடிச்சிட்டு
அங்க விழுந்தவர் தான்.
சொன்னார், எனக்கு கற்றுக்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும்னாரு. சினிமாவுக்குன்னா ஒரு வாரம் சார், நார்மலாக கற்றுக்கணுன்னா ஒரு ஒரு வருஷம் ஆகும். இல்லை எனக்கு சினிமாவுக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும், அது மிஞ்சி வந்து எனக்கு வந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து நார்மலாக எனக்கு ஒரு ஒரு சண்டை கற்றுக்கிறவன் எப்படி வேணுமோ அது வேணும்னு கேட்டார். ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி பூஜை போட்டு அன்னையிலேருந்து அவருக்கு ட்ரைனிங் கொடுத்தோம். அப்போ ஒரு பாய்க்கு வச்சுருப்பார் அவர். நான் வந்து தலைவர் வீட்டிலேருந்து வருவேன், ராமாபுரம் எல்லாம் குன்றத்தூர்லேருந்து வருவேன். ஏன்னா பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் பைக்கில் கொண்டு விடுவார், ட்ராப் பண்ணுவார்
ஓ, அவர் விஜய் விஜயகாந்த் அவர்களே கூட்டிட்டு போவாங்க.
பைக்கில். ஆமாம், அவர் எனக்கு கடைசியாக எங்கள் வீட்டுக்கு ஒரு நடிகர் சங்க தலைவராக இருக்கும் பைக்கில் வந்து இறங்கினார்.
சூப்பர் சூப்பர்.
கூட்டம் நிறையா இருக்கணும், பைக்கில் வந்து இறங்கினார்.
அது அவர் ரொம்ப யதார்த்தமானவர்னு எல்லாருக்குமே அதான் கிடைக்கவே முடியாது.
அப்படிலாம் ஒரு மனிதர்லாம் கிடைக்க மாட்டார். எம்ஜிஆருக்கு அப்புறம் கேப்டன் தான்.
ரெண்டு வள்ளல்கள், ஒன்று எம்ஜிஆர் அவர்கள், ரெண்டாவது கேப்டன் அவர்கள்.
ஆமாம், அது கரெக்டு கரெக்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் கிக்ஸு எல்லாம் பார்த்தார். கிக்ஸ்லாம் பார்த்தா புருட்டு அடிப்பேன், கண்ணுக்கு தெரியறதுக்கு முன்னாடி அப்படி அப்படி பார்க்குறக்குள்ள மூணு கிக் அடிப்பேன். ஏன்னா அப்போ காவேரி ஆற்றுல, திருச்சியில் காவேரி ஆற்றுக்குள்ளே போய் தண்ணி கிக் அடிச்சுக்கிட்டு இருப்பேன். அதனால் எனக்கு பயங்கர வேகம் இருக்கும்.
பார்த்துட்டு என்ன அந்த வேகத்தில் அடிக்கிறா, உனக்கு சினிமாவிலலாம் கண்ட்ரோல் பண்ண முடியாதே அப்படிம்பாங்க. இந்த நிறையா டைரக்டர்லாம் சொல்லுவாங்க, இல்லை இல்லை நீ இப்படி அடிக்காத, மெதுவாடி, மெதுவாலாம் வராது எனக்கு, ஃபுல் தான் வரும் எல்லாமே சொல்லுவாங்க. இவனே இவ்வளோ வேகமாக அடிக்கிறான் அப்படிம்பாங்க. அது மாதிரி அவர் அந்த கிக்ஸுக்கு ரொம்ப இதாகிட்டார். அப்புறம் குத்துவரிசை ஒன்று ஒன்று நம்ம தமிழ்நாட்டில் குத்துவரிசைன்னு ஒன்று இருக்கும், அதை அடித்து காமிச்சாலும் அது அவர் ரொம்ப ஆசை, இந்த கலை எப்படியும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இதெல்லாம் முறையாக கற்றுக் கொடுக்கும்போது இவர் படத்தில் டூப்புனா என்னை கூப்பிட்டு போயிடுவார்.
ஓ!
நான் அவர் என்னோட ஹைட்டு, எந்த மாதம் ஒத்துக்க மாட்டாங்க, அதெல்லாம் கிடையாது, எனக்கு அவன் தான் வேணும் பாரு,
ம். வே பிடிவாதமா நீங்க தான்.
நான் வேணும்னு சொல்லி கூப்பிட்டு போவார். சும்மா கூட நின்றுக்க, நீ ட்ரெஸ் கூட போட சும்மா நிற்க, ஆனால் உனக்கு சம்பளம் அப்படின்னு ஒரு நல்ல மனுஷன் எங்கேயும் கிடைக்க மாட்டாங்க.
சம்பளம். கண்டிப்பா. அவர நான் நெறைய பேட்டிகள்ல பார்த்துருக்கேன். அதாவது என்னன்னா, நெறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் வந்து வே ஆட் ஆன் பண்ணுவாங்க. <tsk> அந்த ஒரு வேள அவங்களுக்கு ஒரு சம்பளம், அவங்களுக்கு ஒரு அன்னைக்கு ஒரு ஒரு வரவு மாரி இருக்கட்டும் அப்படின்ற மாரி ஃபைட்டர்ஸ்ல அவர் ஆட் பண்ணுவாரு.
இதில் என்னன்னா எந்த ப்ரொடியூசரையும் த அவர் காசில் கொடு வாங்க மாட்டார், இவர் காசில் கொடுப்பார்.
இல்ல அவ ஆமா. இவரு காசுல தான். ஆமா.
இப்போ நான் ப்ரொடியூசர்னு வைங்களேன், என் காசில் கொடுக்க விட மாட்டார், இவர் காசு கொடுப்பார்.
காசுல.
அந்த மாதிரி மனுஷன் யாருங்க கிடைப்பான்?
கண்டிப்பா. இப்ப கண்டுபிடிக்க முடியாது அந்த மாரி.
அதெல்லாம் டூப்பு யூஸ்வலாக ஒரு டூப் வரும். இப்போ என்ன எக்ஸ்ட்ரா ஒரு டூப்பு அப்படிங்கும்போது என்ன பண்ணார், நான் கொடுத்துக்கிறேன் அப்படிம்பார். அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல மனுஷன் பார்க்க முடியாது. அப்போ கண்டினியூவாக அவர் வந்து எனக்கு வந்து ஒரு அண்ணனா, ஒரு தந்தையா, ஒரு அக்காவா, ஒரு அம்மாவா எனக்கு அப்படி பார்த்துக்கிட்டாரு. என்ன கடைசி வரைக்கும் அவர் அப்படி தான் பார்த்துக்கிட்டார். என்ன எனக்குன்னா என்ன அவருக்கு எப்படி பிடிக்குமோ அதை விட அதை மாதிரி எனக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கடைசியாக கூட ஒரு இதுக்காக போனேன், எல்லா கூட்டமும் வந்தாலும் என்னை மட்டும் தான் வர சொன்னார். என்னை மட்டும் தான் வர சொல்லி என்கிட்ட ரொம்ப நேரம் பேசியிருந்தார். என் ஜிம்மு திறக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவலாக அவர் வரவே முடியாது. அன்றைக்கி shooting, second Sunday, special permission வாங்கி ஷூட்டிங்கு.
ம்.
அப்போ எல்லாம் சொன்னால் வரமாட்டாருன்னு சொன்னாங்க. விஜய் சார் வந்து கரெக்டாக நாலரை ஆறு ராகாலங்க இருக்கணும், நாலு மணிக்கெலாம் வந்துட்டார்.
ஓ!
வந்து வீட்டில் உட்கார வச்சுருந்தேன் அவங்க அவங்க மிஸ்ஸஸ் ரெண்டு பேரையும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வடிவேல் சார் எல்லாம் வந்துட்டாங்க. கேப்டன் மட்டும் வரல. ஆறாச்சு ஆறு பத்தாச்சு வரல. சரி வரமாட்டார் போல் இருக்குன்னு நினைக்கும் போது பைக்கில் வந்து இறங்கி ஓடி வர்றாரு. யாருங்க? நடிகர் சங்க தலைவர், ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரு,
அவரும் அது சர்வசாதாரணமா ஒரு பைக்ல வந்து இறங்கி, இப்போ ஒண்ணும் இல்லாதவங்கலாம் ஒரு காரு, அதுக்கு ஒரு பந்தோபஸ்து அப்படி இருக்காங்க.
பைக்கில் வந்து இறங்குனார். அதெல்லாம் என்னால் அது வந்து என்னங்க, அதாவது ஒரே ஒரு விஷயங்க, எம்ஜிஆர் விஜயகாந்த் சார் எப்பவும் சொல்லுவார், மனுஷன் மட்டும்தான் கொடுக்க தெரியும், எடுக்க தெரியாது. எடுக்க தெரியும், எடுக்கக்கூடாது. மிருகங்கள் தான் எடுத்து சாப்பிடும். மனுஷன் மட்டும் தான் கொடுத்து வாழ தெரியும். அந்த கொடுத்து வாழ்கிற இடத்துல நம்ம இருக்கணும்னு சொல்லுவார். அது கடைசி வரைக்கும் கொடுத்து வாழ்ந்தவர் அவர். அது உண்மையில் அவரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் என் என் மேலே அவ்வளோ பாசம். ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே அப்படி தான் கொடுத்து தான் வாழ்ந்தாங்க. என்னங்க இருக்குது, என்ன கொண்டு போகிறோம்?
ஒண்ணும் இல்ல.
நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலே இருக்குன்னு வச்சுங்க, எல்லா உயிரையும் காப்பாற்றுற ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ம். ஆமா.
ஏன் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கணும். இப்போ அவர் ரெடி, அவர் வந்து இறக்கும்போது அவர் பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டியிருந்தார். ஆனால் அவர் சாவை தடுக்க முடியலையே.
முடியாது. எல்லாரும் ஒரு நாள் மரணத்த சந்தித்து தான் ஆகணும்.
அது வந்து நியாயமான மரணமாக இருக்கணும். அதாவது இறைவன் மட்டும்தான் கூட இருப்பார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்கள் வந்து நம்ம கொள்ளடிச்ச பணம் வரும், கொள்ளடிச்ச நண்பர்கள்லாம் கூட வருவாங்க, சொந்தம் வரும், பந்தம் வரும், அதெல்லாம் கிடையாது.
வராது.
இறைவன் மட்டும்தான் கூட இருப்பார். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா நியாயமாக மட்டும்தான் இருக்கணும். அதை கேப்டன் பண்ணார். அதனால தான் அவர் இறக்கும்போது கழுகு பறந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு சபரிமலையில் நகைப்பட்டி தூக்கிட்டு போகும்போது கழுகு பறக்கும், பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கேன்.
அதுக்கப்புறம் கழுகு பறந்து இவர் இதெல்லாம் அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு எனக்கு அன்னி கூப்பிட்டு நான் போயிருந்தேன். கழுகு அன்னைக்கு பறக்குது, என்ன ஆச்சரியமாக இருக்குது. அப்போ அவர்
அதனால தான் அவர் வந்து மக்களிடையில இன்னைக்கும் ஒரு இப்ப அவங்களுடைய நினைவிடத்த போய் பார்த்தா ஒரு கிட்ட ஒரு கோயில் மாதிரியே இருக்கு. கோயில் தான். கோயில் மாதிரி இல்ல, கோயிலாவே இருக்கு.
டெய்லி ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே சாப்பிட்றாங்க.
வராங்க.
நல்ல சாப்பாடு, அதாவது ஏதோ சாப்பாடெலாம் இல்லை, நல்ல சாப்பாடு போடுறாங்க. உண்மையிலே அன்னைக்கு ரொம்ப நன்றி. அன்னி உண்மையிலே அது பண்ணணுங்கிற மனசு வந்துச்சுல. இறந்துட்டாரு அதோட விட்டாங்க அப்படிலாம் இல்லை. இன்றைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்க புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர் எல்லாரும் கிடைக்காது.
அது எல்லாருக்கும் அந்த ப- பாக்கியம் கிடைச்சிராது. ம்.
அப்போ வந்து ஒரு படம் பண்ணியிருக்கும்போது அவர் கை குத்தும்போது கை இறங்கிச்சு, ஷோல்டர் இறங்கிச்சு.
ஆம், ஆம்.
நான் இருக்கேன் ஸ்பாட்டில், எனக்கு கொஞ்சம் வர்மக்கலையும் தெரியும். அதனால நான் அதை அவரை ஏற்றி விட்றேன். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஏற்றிட்டேன். ஆனால் வலி வந்து அவருக்கு வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வலி, அது தாங்க முடியல. அப்போ அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு கே அவர் யோசனை பண்ணுறாரு. அன்றைக்கி வந்து சரி சண்டை வேண்டாம், லெஃப்ட்லேயே பிளாக் பண்ணலாம் அப்படின்னு பண்ணுறோம். இதே மாதிரி இன்னொரு மூணு நாள் கழிச்சு திருப்பி இறங்கிடுச்சு அவருக்கு. ஆனால் அவர் கேட்டார், தங்கம் என்ன பண்ணலாம் அதை அப்படின்னாரு. நான் சொன்னேன், கிக் யூஸ் பண்ணுங்க இனிமேல். இல்லை காலில் கிக் பண்ணு, ஏன்னா ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. கிக் யூஸ் பண்ணார்.
Okay, okay.
அது வந்து ஒரு வாட்டி இப்படி தான் ஒரு டேபிள் அடித்து திரும்பி அடிங்கன்னு இறங்கி அடித்தார். என்னென்னா அவருக்கு ஒரு ஸ்டைல் ஆகிடுச்சு.
அந்த லெக் கிக் அடிக்க.
இல்லை பிறண்டு அடிக்கிறது என்னெல்லாமோ கற்றுக்கிட்டார்.
ஓகே. ஆமா. ஆமா.
அடி என்னெல்லாமோ கற்றுக்கிட்டு ஹிந்திலெல்லாம் கூப்பிட்டாங்க. அந்த படத்தெல்லாம் பார்த்துட்டு இவர் மாதிரி ஒரு ஆக்ஷன் ஹீரோ இல்லையேன்னு கூப்பிட்டாங்க. ஆனால் வரமாட்டேன்ட்டார். நான் தமிழ் படத்தில் மட்டும்தான் நடிப்பேன், தமிழன் தமிழ் படத்தில் நடிப்பேன், கடைசி வரைக்கும் தமிழில் வேறு ஒரு லாங்குவேஜில் நடிக்காத ஒரு நடிகர்னா கேப்டன் விஜயகாந்த் சார்.
உங்களோட இன்டர்வியூஸ்ல நான் பார்த்தேன் சார். அதுல வந்து நீங்க சொன்னீங்க, ஆரம்ப காலத்துல நான்லாம் வந்து யாராவது இப்ப தப்பு பண்றா தெரிஞ்சா போதும் இறங்கி அடிப்பேன். அவ்வளோ இதுவா இருந்தேன். ஆனா பிற்பாடு இப்ப நீங்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா, ரொம்ப முதிர்ச்சியாகவும், ரொம்ப இதுவாகவும் இருக்கு. இந்த முதிர்ச்சி எப்படி வந்தது? அப்படி இருந்த ஆளு, இப்ப அந்த கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப முதிர்ச்சியா, இந்த முதிர்ச்சி எப்படி வந்தது அப்படின்ற மாரி.
இல்லை, எனக்கு வந்து எங்கள் அம்மா ஒன்பதாவது பையன் எங்கள் வீட்டில்.
ஓ!
நான் ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு இருக்கும்போது அருவா ஒன்று கொடுத்துருவாங்க. அருணாக்கயிறில் அருவாவை கொடுத்து போவாங்க. ஏன்னா காடு எல்லாமே, எங்கள் வீடே காடு, ஒரு ஏக்கரா இருக்கும் வீடே காடு.
ஆமா. தற்காப்புக்காக. ஓகே.
அப்புறம் எங்கள் விலைக்கு போவோம். விலைன்னா தெரியும்ல, தோப்பு, பயணி, கம்பு, அது மாதிரி பயிரெலாம் போட்டிருப்போம்.
ம், ம். ஓகே.
அங்கே போகும்போது நரியெலாம் வரும்.
ஆமா.
ஏன்னா அந்த காடில் எங்கள் அம்மாவும் அப்பாவும் சொன்ன வார்த்தை என்னென்னா, யாராக இருந்தாலும் சரி மொத்த அடி ஓனோட அடியாக இருக்கணும், அதுக்கு மிருகமாக இருந்தாலும் சரி மனுஷனாக இருந்தாலும் சரி அப்படிப்பாங்க.
ம். ஃபர்ஸ்ட் அடி
அது வந்து ஏதோ ஒரு இதில் இருந்துச்சு. அது இல்லாமல் முத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. முத்தம் தெரியுமா?
என்ன தெரியல சார்.
வராண்டா, முற்றம்.
ஓ! முற்றம்.
ஆ கரெக்டு, அது முற்றம் நாங்கள் சொல்லுவோம்.
ஆ.
அது பெரிய முற்றமாக இருக்கும். நாலு பக்கமும் திண்ணை கட்டி வச்சுருப்போம் படுக்கிறதுக்கு. ஏன்னா ஒம்பது பேர், எங்கள் அம்மா அப்பா சேர்த்து பதினொன்று பேர்.
ம், ம், ம்.
அது இல்லாமல் அங்கே ஊரில் கிடக்கிற பசங்கெல்லாம் வந்து படுப்பாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் தான் ஜாஸ்தி பசங்க எல்லாம் வந்து படுப்பாங்க.
அதான்.
எங்கள் அப்பா வந்து கட்டில் படுத்துட்டு கதை சொல்லுவாங்க. இப்போ அதில் வந்து எல்லாரும் வைப்பாங்க. அப்போ வந்து என்னென்னா கிருஷ்ண பரமாத்மா, தர்மர், பீமன், அர்ஜுனன், ராமர் கதை, சீதா பிராட்டி கதை, அனுமன் கதை, இதெல்லாம் ஒரு ஒரு கதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
மகாபாரதத்துலேருந்து கதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம செல்ஃபோன் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, செல்ஃபோன் பார்த்தா கெட்டு போயிடுறோம்.
கண்டிப்பா.
ஆனால் அந்த கதை சொல்லும் போது அவங்க வந்து பர்டிகுலராக வந்து நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்கு தான் அந்த கதையை சொல்லுவாங்க. வேறு ஒரு வேளை அதுலேயும் க இது இருக்கலாம், அதெல்லாம் மறைச்சி நமக்கு இந்த கதையை சொல்லுவாங்க. ஸோ கேட்டு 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 நம்ம அந்த மாதிரி வாழணும் அப்படின்றது ஒரு அப்போ அந்த காலத்துலேருந்து ஆசை. ஆனால் ஒன்றே ஒன்று திருப்பி அடிக்கணுங்கிறது மட்டும் அதுலேயும், ஏன்னா பீமனும் திருப்பி அடிப்பார், அர்ஜுனன் அடிப்பார், கிருஷ்ணன் அடிப்பார், எல்லாருமே வந்து திருப்பி அடிப்பாங்க. கெடுதல் கெட்டது பண்ணால்.
கெட்டது எதிரா நான் பண்றேன்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி கொஞ்சம் சண்டை கற்றுக்க ஆரம்பிக்கும் போது இப்போ இங்கே வந்து ஒரு பொண்ணுங்க மேலே வச்சானா நான் அடிப்பேன் போய். அவங்க யாரெல்லாம் எனக்கு தெரியாது, நான் அடிப்பேன்.
ம்.
தீபாவளி பொங்கலுக்கு போவாங்க திருச்சி காந்தி மார்க்கெட்டில், திருடுவானுங்க, ஓடி போய் பிடிச்சிருவோம். ஏன்னா இவன் ஒரு கிலோமீட்டர் ஓடனா நான் பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடுவேன் அவ்வளோ வேகத்தில். உடனே பிடிச்சிருவோம், பிடிச்சி அடித்து போலீஸில் ஒப்படைப்போம். இதெல்லாமே நடக்கும். இது சில கேஸுக்கெல்லாம் எனக்கு வர ஆரம்பிச்சு, அடிக்கிறாரு அடிக்கிறாரு அப்படின்னு.
ம், ம், ம்.
எல்லாமே நியாயமான தர்மமான முறையில் தான் இருக்கும், எதுவுமே ஆனால் அப்படி இருக்காது. இப்போ காலகட்டத்தில் அப்பவுமே யோகா எங்கள் வாத்தியார் கற்றுக் கொடுத்தாரு. எங்கள் வாத்தியார் தக்ஷாமூர்த்தி ஆச்சாரின்னா அவர் வந்து பல கலைகள் வித்தகர். அவர் அவர் வந்து வர்ம கலையிலாக இருக்கட்டும், சில நிறைய விஷயங்கள் அவர் தெரியும்.
ம்.
அவர் எனக்கு வந்து ஆனால் ஆக்சுவலாக யூஸ்வலாக அவருக்கு எனக்கு போயிட்டு கற்றுக் கொடுக்கல.
ம்.
நான் வந்து போகும்போது எனக்கு பசங்க உள்ளே இருக்க ஆல்ரெடி இருக்க மாணவர்கள், இவன் ஊர் விட்டு வந்திருக்கான், இவனுக்கெல்லாம் ஏன் சண்டை கற்றுக் கொடுக்குறீங்க, நமக்கு என்ன இருக்குது, நம்ம ஜாதிக்காயான பையனாக கொடுங்க, இவன் வேண்டாம்.
ஸோ அங்கேயும் அந்த ஜாதி பிரச்சனை இருக்கு.
அப்போவுமே அப்போல்லாம் எனக்கு அது என்னன்னே தெரியாது.
ஆமா. இப்ப இப்பயே இருக்கும்போது அப்ப இருக்கிறது பெ பெரிய
எனக்கு அப்போ என்னன்னே தெரியாது. எனக்கு என்ன ஒரு ஆறு ஏழு வயசு இருக்குங்க, எனக்கு என்ன தெரியும்.
ஆமா.
சரி, அவர் என்ன சொன்னார், டேய் நீ வந்து இந்த செருப்புலாம் தூக்கி கண்ணாமண்ணு போடுவாங்க, அதை ஓரம் வைக்கணும், டீ கிளாஸ் கழுவணும், என்ன கூட்டி தண்ணி கோட போட்டு கோலம் போடணும். ஏழு வயசில்
இத்தன வேல ஏழு வயசு ப கொழ குழந்தைக்கு.
அஞ்சு மணிக்கு வரணும் அப்படின்னாரு. அஞ்சு மணிக்கு போயிடுவேன். போயிட்டு எல்லாம் கூட்டி தண்ணி தெளித்து கோலம் போட தெரியாது, தப்பு தப்பாக போட்டு கற்றுக்கிட்டேன். இப்போ கோலம் போடுவேன். அதெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சிச்சு. எனக்கு இதுதான் வேலை.
ஓகே.
கம்பத்தோட்டு அடிப்பானுங்க பசங்க. ஏன்னா கம்பத்தோடுறானே, கம்பளம் தொடக்கூடாதுண்ணே, இங்கே செருப்பு தான் தொடணும் அப்படிம்பானுங்க. நான் அப்போ நினச்சேன், இதை வந்து இந்த இடத்துல நம்ம இவனுங்கெல்லாம் அடிக்கிற மாதிரி
ஒரு நாள் உங்களுக்கு முன்னாடி கம்ப சுத்தி காட்டுறேன்.
வரணும்னு நினச்சேன். நான் ஆஞ்சநேயர் படம் டெய்லி நான் தான் துடைப்பேன். தொடச்சி பூ வைக்கிறது எல்லாம் சாம்பிராணி போடுறது, ஊதுபத்தி கொடுத்து நான் தான். அப்புறம் அப்படியே உட்காந்து இது யார் நம்பினாலும் சரி நம்பினாலும் சரி தான் உண்மை. உட்காந்து கண்ணு கலங்குறேன் அவர்கிட்ட. என்ன ஆஞ்சநேயரே, டெய்லி வரேன் போகிறேன் கூட்டுறேன் கோலம் போடுறேன், இதுக்கு தான் நான் வரேனா, எதுக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறேன்.
புரியல.
எனக்கு கிளாஸில் ஓடுது. எங்கள் வாத்தியார் இப்படி ஒன்றாங்க சுற்றுறாரு, ஒன்று அப்படியே அவர்கிட்ட கும்பிட்டுட்டே இருக்கேன். எனக்கு ஒன்று அப்படியே வருது. கம்பு எடுக்கிறேன்.
சுற்ற ஆரம்பிக்கிறேன்.
ஏகலைவன் மாரி வாத்தியார் சொல்றத பார்த்து பார்த்து அப்படியே
அதுதான் உண்மை. ஏகலைவன்லாம் அந்த பக்கம் நம்ம இருக்க மாட்டோம், நம்ம அது எப்படியோ பார்த்து கற்றுக்குவார். ஆனால் நான் நான்
இல்ல அந்த ஆர்வம் தானே சார். அந்த அந்த அளவுக்கு அதுல ஆர்வம் இருக்கும்போது
எங்கள் வாத்தியார் சொல்கிறது அதை பார்க்குறதெல்லாம் கற்றுக்கிறேன். இப்போ அன்னையிலேருந்து நான் உஷாராகிறேன், அவர் என்ன பண்ணுறாருன்னு உஷாராக பார்க்குறேன். மைண்டில் ஃபுல்லாக ஏற்றிக்கிறேன். ஏற்றிக்கிட்டு அவர் செய்கிறதெல்லாம் அடுத்து நான் காலையில் வந்து செய்கிறது இதே வேலை. என்னென்னா தண்டால் ஜாஸ்தி அடிக்க ஆரம்பித்தேன். இப்போ எனக்கு ஒரு பதினஞ்சு வயசு ஆயிடுச்சு. அப்படியே தண்டால் கம்பு இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது நான் கம்பு சுற்றுறது.
ஓகே.
ரெண்டு மணிக்கு வருவேன் விடிய விடிய காலம் ரெண்டு மணிக்கு வந்துட்டு ஒரு அஞ்சரை வரைக்கும் இதை செஞ்சுட்டு கூட்டி உடம்பெல்லாம் வேர்த்துருக்கும், எல்லாம் குளிச்சுட்டு தொடச்சிட்டு நல்லா தண்ணியெல்லாம் தெளித்து கோலம் போட்டு பூட்டிட்டு வேறு ஒரு திண்ணையில் போய் உட்காந்துருவோம். ஒன்றுமே தெரியாத மாதிரி ஃபுல் கை சட்டை போட்டிருப்பேன்.
கவனிச்சது.
அப்போ அதுக்கு தான் ஃபுல் கை சட்டை போட்டேன், ஆம்ஸ்லாம் தெரிஞ்சக்கூடாது.
ஓ! ஓ!
இவனுங்களும் வந்துட்டு வந்து தலையெல்லாம் அடிப்பானுங்க. அப்புறம் நினச்சேன்னா ஒரு அடியில் விழுந்துருவானுங்க, எனக்கு தெரியும். ஆனால் இல்லை அப்படின்ட்டு இல்லைண்ணே அப்படிம்பேன். இப்போ வந்து ஒரு நாள் எங்கள் வாத்தியார் ஒரு பந்தயம் பந்தயம் இல்லை டெஸ்ட்டு, ஒரு இருபது அடியில் ஒரு முள் வேலி கட்டிடுவார்.
ஓ!
இந்த கவட்டை முள் தெரியுமா, முள் கட்டிட்டு ஒரு இரும்பு கம்பி பிடிச்சிக்குவார். ஒரு உட்காந்துருப்பார். உட்காந்துட்டு அங்கே முள் நம்ம அந்த கே அந்த இதுக்கிட்ட நிற்கணும், அந்த படலை அப்படின்னு சொல்லுவோம், அதுக்கிட்ட நிற்கணும். ரெடி ஓடுது அப்படிங்கும்போது ஓடுறதுக்குள்ளே அவர் இழுத்துருவார், நம்ம மேலே விழுந்துடும்.
ஓ!
ரெண்டு பேர் நிற்பாங்க, கம்பை வச்சு பிடிச்சிருவாங்க, ஆனால் விழுந்துடும். அதனால் எல்லாருமே தோற்றுக்கிட்டே இருந்தாங்க. எதுக்காக கேட்டாருன்னு எனக்கு இன்றைக்கி வரைக்கும் எங்கள் தெரியாது. எங்கள் வாத்தியார், நான் தங்கப்பழம் நீ ஓடுறியான்னாரு. நீங்கள் சொன்னால் ஓடுறேன்னு அப்படின்னு. ஓடுறா அப்படின்னாரு. போனேன். போனேன் இடுப்பில் அப்போ ஒரு ரெட் கலர் துண்டு கட்டியிருப்பேன் எப்பவுமே. துண்டு திருக்கவால் எல்லாமே வச்சுருப்பேன். துண்டை கட்டி அப்படியே கையில் சுற்றினேன். இவனுங்கெல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, ஏ கையில் காலில் ஓடுனா கையில் ஓட போகிறான் போல, கையில் ஏதோ குத்தோனி கையில் ஓட போகிறான் போல. இல்லைண்ணா இழுக்கட்டுமானார். இழுங்கண்ணா அப்படின்னு இழுத்தார். திரும்பி நின்று பிடிச்சேன். ஓடலைண்ணா நின்று பிடிச்சேன்.
அத முதல்ல விழாம பார்த்துட்டீங்க.
என்ன அது தாக்கக்கூடாது, அவ்வளோதான்.
அவ்வளதான்.
நான் ஏன் ஓடணும் அதை பார்த்து பிடிச்சேன். சபாஸ்ரா அப்படின்னு கைத்தட்டி என்னை கட்டி பிடிச்சார். ஃபஸ்ட் டைம்
ஸோ அதான் விஷயம். அதாவது இவங்க எல்லாம் ஓடுறதுல கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. நீங்க அதுல இருந்து தற்காத்துக்கிறத கான்சன்ட்ரேட்
அதை எதுக்குறது, ஏன்னா எங்கள் அம்மா அப்பா சொல்லியிருக்காங்களே எதை பார்த்தா ஓடக்கூடாதுன்ட்டு.
முதல்ல தற்காத்துக்கணும் அப்படின்னு.
அதுனால நான் என்ன பண்ணேன், அதை போய் பிளாக் பண்ணுறேன். பிளாக் பண்ணோடனே எங்கள் வாத்தியார், சபாஸ்ரா யாரா சொல்லி கொடுத்தானே? இல்லைண்ணே, எதுக்குண்ணே ஓடணும் ஒருத்தனை பார்த்து? டேய் இதுதான்டா சண்டையோட நுணுக்கமே, சண்டைக்கு எதிரும் ஓடக்கூடாது, நிற்கணும். ஒரு வேளை நிறைய பேர் வந்தால் ஓடலாம், ஒருத்தங்கிட்ட ஏன்டா ஓடணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. என் அவர் கவனம் கொஞ்சம் என் மேலே திரும்புது, ஏதோ தெரில இவன்ட்ட ஏதோ இருக்குது அப்படின்னு.
திரும்ப.
இவனுங்களுக்குள்ளேயும் உள்ளேயும் என்னடா இவன் இதில் நல்ல பேர் வாங்கிட்டு போயிட்டான், இனிமேல் இவனை விடக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி இருக்கானுங்க.
ம்.
நான் ஃபுல் ப்ராக்டிஸு காவேரி ஆற்றுல போய் தண்ணிக்குள்ளே கம்பு சுற்ற ஆரம்பித்தேன். இங்கே சுற்றினா தான் தெரியும்.
தெரியும்.
காவேரியில் சைக்கிள் அப்போ வந்து பாஞ்சு பைசா வாடகை, நைட்டு வாடகை.
சரி.
ஒம்பது மணிக்கு எடுத்தால் காலைல ஒம்பது மணிக்கு கொண்டு ஓடணும். அது தண்ணிக்குள்ளே சுற்ற ஆரம்பித்தேன். கம்பு அங்கே சுற்றுறது, ஓடுறது, கிக்ஸ் பண்ணுறது. அப்போ கராட்டே வேறு பிளாக் பெல்ட் கற்றுக்கிட்டு இருக்கேன். கராட்டே வேறு இது யாருக்குமே தெரியாது, நான் கற்றுக்கிறது யாருக்கும் தெரியாது.
சூப்பர்.
நான் இதுதான் வேலை, இவனுக்கு வேறு வேலை இருக்குது, எனக்கு இது மட்டும்தான் வேலை.
வேல.
இப்போ அந்த திருச்சி தெரியுமா, வரகநீர்னு ஒரு இடம் இருக்குது.
தெரியும் சார். தெரியும் சார். ஓகே.
அதில் வந்து சப்பரம் கொண்டு வருவாங்க. சப்பரம் தெரியுமா? கோயில் திருவிழா கொண்டு வருவாங்கல்ல.
அ. ஆ.
சப்பரம் தேர், அதுதான் சப்பரம்னு சொல்லுவோம்.
சரி. ஓ தேர் தேர் தெரியும் தேர் தெரியும். ஓகே.
அதுக்கு முன்னாடி விளையாடுவாங்க எல்லாரும். அப்போல்லாம் சினிமாலாம் கிடையாதுங்க, ஏதோ தேட்டர் ரெண்டு மூணு தேட்டர் இருக்கும் திருச்சியில், எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்கும். அதனால தான் அன்றைக்கி இரநூறு நாள் ஓடிச்சு படம். இப்போ வந்து என்னென்னா அது வரும்போது கூட்டமான கூட்டமாக இருக்கும். அந்த தெரு வந்து நான் உப்பு வியாபாரம் பண்ணுற தெரு, உப்பு வண்டியில் இழுத்து வியாபாரம் பண்ணுவேன். ஏன்னா சாப்பாட்டுக்கு ஒன்றே முக்கால் லட்சம் ஒன்றே முக்கால் ரூபா கொடுக்கணும். அதனால் அது கோணி ரெண்டு ரூபா. அப்போ ஒரு கோணிக்காக உப்பு வியாபாரம் பண்ணுவேன். ஏன்னா ஒரு உப்பு அப்போ வந்து நாலுலாம் படி, ஒரு படினா பெருசாக இருக்கும். இந்த ஒன்றரை அதான் என்ன ரெண்டு லிட்ரு ரெண்டு கிலோ மூணு கிலோ இருக்கும். நான் வந்து அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி ஒரு ரெண்டு கிலோ அள்ளி போடுவேன் சும்மா. ஏன்னா எனக்கு எனக்கு தேவை ஒரு கோணி ஒரு ரூபா சாப்பாடு, அதுக்கு தான் வேணும், வேறு எதுக்குமே தேவையில்லை. அதனால் அந்த தெரு ஃபுல்லாக எனக்கு தெரியும். என்னென்னா நான் எப்பவுமே அன்பாக தான் இருப்பேன் எல்லார்ட்டையும். சொல்லுங்கம்மா அப்படின்னு அந்த அன்பாகவே இருப்பேன். ஏன்னா அம்மா எனக்கு அப்பவுமே இல்லாதனால அம்மா இவங்கெல்லாம் அப்படின்னு நினச்சி பார்ப்பேன். எல்லாம் அவங்க மேலே இருப்பேன். அந்த ஏரியாவில் சிலம்பம் போட்டி நானும் கொஞ்சம் வந்துட்டுருக்கேன். எங்கள் வாத்தியாருக்கு அடுத்த பொறுப்பில் தக்க சட்டாம்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. எங்கள் வாத்தியாரில் அவர் தான் கற்றுக் கொடுப்பார். அவரை ஒருத்தன் அடிச்சிட்டான், வெளியூர்காரன் அடிச்சிட்டா எங்களுக்கு எல்லாத்துக்கும் உள்ள எங்கள் வாத்தியாருக்கு சைலண்ட் ஆகிட்டு. எங்கள் வாத்தியார் பயங்கரமான ஆள், அவர்லாம் கம்பு சுற்றுற மாதிரி சுற்ற முடியும். ஆனால் அவர் இறங்க மாட்டார். எல்லாரும் சைலண்டாக இருக்காங்க. நான் இப்படி கீழே குத்தச்சு உட்காந்தவன், இவன் மட்டும் எனக்கு கிடைச்சான்னு வச்சுங்களேன், நான் அவங்க ஊர் வரைக்கும் விரட்டிடுவேன் அப்படிங்கிறேன். எங்கள் வாத்தியார் இங்கே நின்றுருக்காரு, நான் கவனிக்கல. விதி என்னை வெளியே தெரிவிக்கணும்ல, அதனால் டேய் எழுந்துடா அப்படின்னாரு. அவன் அடிப்பியாடா அப்படின்னாரு.
இறக்கி விட்டாரு.
ஆனால் நீங்கள் சொன்னால் அடிப்பீங்கண்ணே, அடிப்பேன் நான், வர்றா அப்படின்னாரு. அப்போ சலாவர்சன்னு ஒன்று இருக்குது. வாத்தியார் முன்னாடி ஒரு சில தோட்ட தட்டி அப்படி மட்டும் சலாவர்சன் இருக்கும்.
ஆமா.
அது சில ரூல்ஸ் இருக்குது, எப்படி நிற்கணும் அப்படிலாம் இருக்குது. இது யாரும் கவனிக்க மாட்டாங்க. நான் எங்கள் வாத்தியாரை பார்த்து எங்கள் வாத்தியார் மாதிரியே பண்ணுவேன். அப்படி நின்று அப்படி வணக்கம் சொன்னோன்னே எல்லாம் சாக்கு.
ட்ரெய்னிங்கு நம்ம எடுத்த ஆள் கூட இந்த மாரி பண்ணல அப்படின்ற ஒரு இது இருக்கும்.
என்ன அப்புறம் என்ன பண்ணேன், அண்ணே கம்பு கொடுங்கண்ணே அப்படின்னு. ஏன்னா இவனெல்லாம் தொட்டு அடிப்பானுங்களா, கம்பு கொடுங்கண்ணே அப்படின்னு வாங்கி அப்படி கொடுத்தாரு.
ஓ! கரெக்ட். ம்.
நான் அப்படியே காலில் நான் சாஷ்டாங்கமாக விழுந்து அவர் ரெட்டு கட்டை விரல்ல என்னோட நெத்தி படுற மாதிரி பட்டு சாஷ்டாங்கமாக படுத்துட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கம்பு தராரு, நான் என்னை தூக்கி விட்றாரு. விளையாடுவாடா அப்படின்னாரு. நீங்கள் சொன்னால் விளையாடுவேண்ணே அப்படின்ற. விளையாடுறா அப்படின்னாரு. அறுப்பு சலானே ஒரு சலாம், அது வந்து படை வரட்டத்துலன்னு சொல்லுவாங்க. அது வந்து நான் எடுக்கிறேன். சலாம் வருஷம் சலாம் வருஷம் தான். இந்த கும்பல் நின்றுச்சுல்ல, ஒரு பதினஞ்சு அடி தள்ளி போயிட்டாங்க எல்லாம்.
ஓ!
ஏன்னா சவுண்டு என்ன, ஆமாம் நான் தண்ணிக்குள்ளே சிலம்பம் சுற்றுவேன்ல, இவனை தரையில் சுற்றுவானுங்க, நான் தண்ணிக்குள்ளே சுற்றுவேன்.
அந்த அளவுக்கு அது வேகமா அதான். அந்த வேகத்தோட சத்தமே இது எங்கேயோ போய்
எனக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமா.
அந்த வேகத்தில் சவுண்டு மட்டும் தான் கேட்குது, கம்பு எங்கே இருக்குன்னு யாருக்குமே தெரியல.
தெரியல.
என் வாத்தியார்லாம் அப்படியே இதாகிட்டார். வாத்தியார் அவனுங்களாம் ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. இதை விட ஏத்தாப்புல அடிக்கலாம் ஓடி போயிட்டான், ஒளிஞ்சிக்கிட்டான் அங்கேயே போய். சும்மா முண்டா தட்டி அப்படி எங்கள் வாத்தியார்ட்ட அப்படியே சலாம் எடுத்தேன்.
கம்பு சுத்துறதுக்கே ஓடியாச்சு.
சலாம் எடுத்தோன்னா என்னடா யார்கிட்டடா கற்றுக்கிட்டானு? அண்ணே உங்ககிட்ட தானே கற்றுட்டேன். எங்கண்ணா அவன் அப்படின்றேன்.
<laughs> ஓடியாச்சு.
என்ன அப்படி நின்று அப்படி பாவலா பண்ணும்போது பார்த்தா அவனை ஆளக்கணும். பார்த்தா ஒரு அம்மா அப்படின்னு ஏய் இங்கே வா வா. இல்லை இல்லை நான் தோத்துட்டேன் அப்படிங்கிறான்.
<laughs>
நீ தோக்கலை நான் ஜெயிக்கணும் வா சொல்லி ஒரு சலாம் அடிச்சு விட்டேன். கம்பு பறந்துருச்சு. ஒரு கிக் ஒன்று அடித்தேன். அப்போ வந்து கிக்கெல்லாம் கிடையாது. அப்போ இந்த எங்கள் இதில் சிலம்பத்தில் கிக்கெல்லாம் கிடையாது.
ம், ம். சிலம்பத்துல கிக் கிடையாது.
நான் கராட்டே பிளாக் பெல்ட்டில்.
ம், ம்.
எல்லாருக்கும் சாக்கு, என்னடா அவன்
ஸோ கராத்தாவையும் சிலம்பையும் கலந்துட்டீங்க.
என்னடா அவன் இப்படி பண்ணுறான், ஒன்றும் தெரியாத மாதிரி இப்படி அடி வாங்கிட்டே இருப்பானே அப்படின்னு இவங்களுக்குள்ள பேசுகிறாங்க. தோத்துட்டான், முடிஞ்சு போச்சு. சலாம் எடுத்து எங்கள் வாத்தியார் காலில் ஒன்று தூக்கிட்டார். அதாவது நான் அந்த ஏரியாவில் உப்பு வியாபாரம் பண்ணேன் இல்லையா, ஏரியாவே கை தட்டுது எனக்காக, எனக்காக கை தட்டுறாங்க.
ம். எல்லாருக்கும் பரிச்சயமான முகம். ஆமா.
என்னடா சாதாரணமாக வந்தான் இவன் பார்த்தா இவ்வளோ இல்லை அப்படின்னு. அடுத்த நாள்லாம் எனக்கு சிரமரியாத ஊரில் அந்த தெருவுக்குள்ள. இப்போ எங்கள் வாத்தியார் வாடா சைக்கிள், சைக்கிள் இருந்தால் இப்போ பெரிய ஆள், இப்போ கார் இருந்தால் பெரிய ஆள், சைக்கிள் இருந்தால் தான் பெரிய ஆள்.
ம். ஆமா. சைக்கிள் இருந்தா பெரிய ஆள்.
சைக்கிளை கொடுக்க தள்ளிட்டு வாடா. இன்னும் எங்கள் வாத்தியார் ஒரு நட நடப்பார், சிங்க நடமா நடப்பார். அப்படியே போகிறாரு. போயிட்டு ஒரு டீ கடை முன்னாடி போய் பால் சொல்கிறார். எங்கள் வாத்தியார் யாருக்கும் எதுவும் வாங்கி தர மாட்டார்.
ம்.
பால் சொல்லி கொடுக்குற எல்லாரும் பசங்களுக்கு எல்லாம் பால் கொடுக்குறாங்க. பசங்கள்லாம் சாக்காக இருக்காங்க. பால் வாங்கி எங்கள் வாத்தியார் என்கிட்ட கொடுக்குறாரு. வாங்கி கையில் வச்சுருக்கேன், நான் குடிக்கல. அவரும் வாங்கிட்டார், பசங்கள்லாம் குடிச்சிட்டாங்க. சொல்டா யார்கிட்ட கற்றுக்கிட்டேன் அப்படின்னாரு.
உங்ககிட்ட தான்.
அண்ணா உங்கள்கிட்ட தானே கற்றுக்கிட்டேன்.
அவரால நம்ப முடியல.
டேய் நான் தான் ஒன்றா நடி கூட சொல்லி தரலையடா, எப்படா நீ என்கிட்ட கற்றுக்க முடியும்? அண்ணே உண்மை தான், நீங்கள் சொல்லித் தரல, ஆனால் நீங்கள் பண்ணீங்களா அதை பார்த்துட்டு காலையில் ரெண்டு மணிக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ண.
பார்த்து, பார்த்து, பார்த்து.
ரெண்டு மணியா? ஆமாண்ணே,
அப்ப எப்ப சார் தூங்க போவீங்க? ரெண்டு மணிக்கு எந்திரிக்கிறீங்க.
ஒம்பது மணிக்கு படுப்பேன்.
ரொம்ப வெறி.
ஜெயிக்கணுங்கிறது தான் நம்ம கோலை வெளியே, தூங்கணுங்கிறதெல்லாம் நம்ம கோல் கிடையாது.
தூங்குற இல்ல. அதான். அந்த அந்த ஜெயிக்கணுன்ற எண்ணம் நம்மள தூங்க விடல.
ஆ கரெக்டு. அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்கல்ல, கனவு காணுங்கள் தூங்கிடாதீங்க அப்படின்னு. அது மாதிரி நான் வந்து ஜெயிக்கணுங்கிறக்காக இதெல்லாம் தூக்கத்தெல்லாம் ஒரு கணக்காகவே கண்டுக்கல. இப்போ எங்கள் வாத்தியார் சொல்கிறாரு, சரிடா பால் குடுறா, நாளையிலேருந்து உனக்கு நான் முறையாக ட்ரைனிங் தரேன் அப்படிங்கிறார். இல்லைண்ணே நீங்கள் குடிங்கிறேன். ஏன்டான்னாரு. இல்லைண்ணே நீங்கள் குடிக்காமல் நான் குடித்தா மரியாதை கண்ணு, குடிங்க. ஏன்னா அது எங்கள் அம்மா அப்பா கற்றுக் கொடுத்த மரியாதை. கதை சொன்னாங்கல்ல, மகாபாரத கதை, ஒவ்வொரு கதையும் என்னன்னு கேட்டிருக்கோம்ல, அந்த அறிவு வந்து அவர் எங்கள் குரு, குருவுக்கு முன்னாடி நம்ம உட்காரக்கூடாது, குருவுக்கு முன்னாடி வந்து ரொம்ப இது பண்ணக்கூடாது, குருவுக்கு முன்னாடி நம்ம சாப்பிடக்கூடாதுங்கிறது அப்போ சொன்ன கதை.
ஆமா.
நான் சாப்பிட மாட்டேன், நீங்கள் சாப்பிடுங்கங்கிறேன். அப்போ தான் சாப்பிட்றாரு, சாப்பிடுன்னு சாப்பிட்றேன். சரிடா நீ வந்து இவ்வளோ தூரம் சண்டை போட்டா இனிதான் உனக்கு ஆபத்து ஜாஸ்தி, என்ன பத்திரமா வீட்டுக்கு போய்டு, அங்கே போய் நிற்காத என்ன, ஏன்னா அங்கே தானே போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
அதான். அவங்க போய் அடிக்கணும். அ.
ஆ அடிக்கலை, சும்மா என்ன பேசுகிறாங்க ஒரு இதில்.
சரி, சரி.
எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் கைத்தட்டு வாங்கியிருக்கேன் இல்லையா.
Okay, okay.
சரி, எங்கள் வாத்தியார் சொன்னாங்க போகல. போன இந்த பசங்கள்லாம் கேட்டாங்க, எங்கடா கற்றுக்கிட்டான்னாங்க.
யாருக்குமே நம்பிக்கை வரல. எங்கேயோ தனியா போய் ட்ரெய்னிங் எடுத்திருக்காப்படி.
பேர்லாம் சொல்லுங்கள், அவர்கிட்ட போனியா அவர்கிட்ட போனியா அப்படின்னு.
ஆ.
ஆ அவர்லாம் நான் ஒரு கவு சுற்றினா ஓடிடுவானுங்க அப்படிங்கிறேன். இப்போ காலையில் கிளாஸ் எத்தனை மணிக்கு வருவான்றாங்க அவனுங்க. நான் ரெண்டு மணிங்கிறேன்.
ம், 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 ம்.
ரெண்டு மணியா ரெண்டு மணியாங்கிறான். ஆமாம், ஒரு நாலு மணிக்கு எங்களையும் எழுப்பிட்டு போறியாங்கிறாங்க. இப்போ என்ன எல்லாம் அப்புறம் ரோட்டில் தான் படுப்போம்.
<laughs> ஆமா.
இப்போ நான் வந்து ரோட்டில் படுத்துருப்பேன். அவங்க எல்லாம் இந்த பெட்டு இந்த அதெல்லாம் கிடையாது.
இதில் ஆமா. எ இல்ல நானும் ஊர் பக்கம் இருந்து வந்திருக்கேன். அதாவது எங்க அம்மா ஊர் சைட்ல போம்போது, எல்லாருமே அந்த வெளிய தான் போட்டு படுத்திருப்பாங்க.
ரோட்டில் கயிறு கட்டலு
ஆமா. அந்த கயித்து கட்டில்ல, இல்லன்னா அந்த வெளியே இருக்க நீங்க சொன்னீங்கல்ல முற்றம், அந்த முற்றத்தில தான் படுத்திருப்பாங்க.
முட்டைனா வீடு உள்ள
இல்ல அந்த முன்னாடி இருக்கும்ல சார் இடம். திண்ணைக்கு முன்னாடி.
திண்ணை திண்ணை கரெக்டு. ஆமாம் ஆமாம், அது திண்ணையில் படுத்துருப்பாங்க.
அந்த முன்னாடி காலி இடத்துல படுத்திருப்பாங்க பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம். இல்லை நாங்கள் வந்து ரோட்டில் தான் படுத்துருப்பேன்.
ஆ.
ரோடில் பஸ்ஸு காரு போகல, எப்போ கார் எப்போ ஒரு வாட்டி பைக் போவோம், எப்போ ஒரு கார் போவோம், என்றைக்கோ ஒரு நாள் தான் போவோம் கார்லாம். ஸோ அந்த இடத்துல தான் படுப்போம்.
ம்.
படுத்து ஒருத்தரை எழுப்பணுன்னா நான் சொன்னேன், நான் ரெண்டு மணிக்கு போயிடுவேன், நாலு மணிக்கெலாம் உங்களை எழுப்ப முடியாது, ரெண்டு மணிக்குன்னா சொல்லுங்கள். ஐயோ ரெண்டு மணிக்கு முடியாட்டானுங்க. இப்போ என்னோடய வேகம் குஸ்தி செய்கிற வேகம்லாம் பார்த்துட்டு எழுப்ப சொன்னானுங்க.
ம், ம்.
ரெண்டு மணிக்கு ஒருத்தன் கூட வரல, முடியல அவங்களால. எந்திரிச்சி இன்னைக்கு இல்லை நாளைக்கு வாமா, இது ஒரு வாரம் அப்படியே நாளைக்கு வா நாளைக்கு வேணாம் போங்க தான்ட்டு போகிறதில்ல. அப்புறம் நான் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து ஸ்டேட் லெவலில் இங்கே வந்து இதுலேயும் ஜெயித்தேன்.
ம்.
ஸ்டேட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஸ்டேட் ஃபஸ்ட் நான் சிலம்பத்தில்.
சூப்பர்.
சர்டிஃபிகேட் வச்சுருங்க பாருங்கள், இல்லை அங்கே இருக்குது வெளியே இருக்குது.
Okay, okay.
அந்த மாதிரி நிறைய அவார்டு நிறைய அவார்டு நிறையா இது. எங்கள் வாத்தியார் அதுக்கப்புறம் அந்த வாரமே வேலைக்கிழமை கூப்பிட்டு போய் முறையாக கிளாஸ் எடுத்தார். இப்போ அவர் சொன்னதெல்லாம் இருந்தாலும் அவர் சொன்னார், நீ நல்லா கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறா, டெக்னிக்கலாக அடிக்கணும்டா, அதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அதெல்லாம் முறையாக அப்புறம் வர்மக்கலை, குஸ்தி, இது மாதிரி நிறைய கலைகளை கற்றுக் கொடுத்தாரு.
இந்த முறையான இதுக்கே நீங்க எவ்ளோ தூரம் ப்ரூஃப் பண்ண வேண்டியதா இருந்தது.
ஆமாம், கற்றுக்கிட்டேன். நான் வந்து எவன் எனக்கு கம்பு தரானாலும் அவன் வந்து என் கை என்கிட்ட கை கட்டி நிற்க வச்சேன்.
கரெக்ட். அன்னைக்கு நெனச்சத நீங்க செஞ்சு காமிச்சிட்டீங்க.
அதுதான் தன் அதான் தன்னம்பிக்கை. நம்ம நம்பிக்கை, நம்ம நம்ம ஜெயிக்கணும். ஆனால் நம்ம மட்டுமே ஜெயிக்கக்கூடாது, நம்ம சார்ந்தவங்களும் ஜெயிக்கணும். அதுதான் வாழ்க்கை. நான் மட்டும் ஜெயிச்சு என்ன பண்ண போகிறேன்? அவங்களுக்கு நான் ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பித்தேன், இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. எல்லாம் இன்றைக்கி என்ன வாடா போடான்னு சொல்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா என் நண்பர்கள் இன்றைக்கி வரைக்கும் இருக்காங்க, என் தொடர்பில் இருக்காங்க.
ஓகே. இன்னும் அவங்களோட தொடர்புல இருக்கீங்க. Super, super. இவ்வளோ நேரம் திரைக்குறள் நேயர்களுக்காகவும், எங்களுக்காகவும் உங்களுடைய நேரத்தையும், கருத்தையும் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நீங்கள் வந்து திரைக்குறள் நேயர்களுக்காகவும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நன்றி சார்.